வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விபி. இங்கே நிறைய பேர் கேட்குறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் நீங்கள் லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிட்டு கேட்டிங்கன்னா இதை மாதிரி நல்ல கதைகளை தொடர்ந்து கொடுக்கலான் இருக்கேன். நான் போடுற கதைகள் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரணும்னா பெல் ஐக்கானையும் கொஞ்சம் தட்டிட்டு போங்க. உங்களை மேலான கருத்துக்களையும் எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. இன்னைக்கு முத்துச்சிப்பி இரண்டாம் பாகத்தில் அத்தியாயம் இருபத்தொன்னுலேருந்து இருபத்தைந்து வரைக்கும் பார்க்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் இருபத்தி ஒன்று, பணமேதான் ஜீவநாடி. பல மாதங்களுக்கு முன்பு ஸ்ரீதரன் பவானியிடம் உங்களிடம் சில விஷயங்கள் தனியாக பேச வேண்டும் என்று தெரிவித்திருந்தார் அல்லவா? அதன் பிறகுதான் ராதாவுக்கு கல்யாணம் நடந்தது. புது மாப்பிள்ளை வந்த மகிழ்ச்சியில் கொஞ்சம் திளைத்தார் ஸ்ரீதரன். இரண்டு மாதங்கள் ஜெயஸ்ரீயுடன் வெளியூருக்கு சென்றிருந்தார் அவர். திரும்பி வந்ததும் ஓய்ச்சல் ஒழிவில்லாமல் வேலைகளில் ஈடுபட்டார். அப்பொழுதெல்லாம் ஒன்றிரண்டு தடவைகள் தான் பவானியை அவர் பார்க்க நேர்ந்தது. அப்பொழுதெல்லாம் அவருக்கு அவளிடம் நிதானமாக பேச சந்தர்ப்பம் வாய்க்கவில்லை. அன்று என்னவோ அவருக்கு ஒழிவாக இருந்தது. மாடியில் ராதாவும் மூர்த்தியும் செஸ் விளையாடி கொண்டிருந்தார்கள். ஜெயஸ்ரீ தோட்டக்காரன் ராமையாவுடன் செடிகளை பார்த்து கொண்டிருந்தாள். சுவாமிநாதனுக்கு உடம்பு முன்னை போல் இல்லை. வேலைகள் முடிந்துவிட்டால் படுத்து தூங்கி போய்விடுவார். ஸ்ரீதரன் தெருவராந்தாவில் சோஃபாவில் உட்கார்ந்து யோசனையில் மூழ்கியிருந்தார். கல்யாணத்துக்கு முன்பே ராதா அவரிடம் நெருங்கி பழகுவதில்லை. இப்போது அவர் தன் அண்ணாவுடன் அதிகமாக பேசி எத்தனையோ மாதங்களாகிவிட்டன. ஜெயஸ்ரீ வளர வளர தகப்பனாரிடம் பிரத்யேகமாக மரியாதை காண்பித்தாள். ஏதாவது கேட்டால் மாத்திரம் பதில் கூறுவது, இல்லாவிட்டால் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருந்தாள். டாக்டர் காமாட்சியை பார்த்து சிறிது நேரம் பேசி வரலாம் என்று நினைத்தார். அவர் அன்று கிராம சேவிகா சங்கத்தில் பேசப்போவதாக கூறியது நினைவுக்கு வந்தது. அங்கே போகலாம் என்று யோசித்துக் கொண்டிருந்த போது பவானியின் வீட்டு கோபாலன் தன் குழந்தையை எடுத்துக்கொண்டு ராமையாவை பார்க்க வந்தான். டாக்டரை அங்கு பார்த்துவிட்டு வணக்கம் செலுத்தினான். என்னப்பா, உன் குழந்தையா? என்ன பெயர் வைத்திருக்கிறாய் என்று கேட்டார் ஸ்ரீதரன். நடராஜன் என்று பெயர். பவானி அம்மாதான் வச்சாங்க. அந்த அம்மாவுக்கு அந்த பெயரிலே ஒரு பைத்தியம். நல்ல பெயர்தான் அப்பா என்று கூறிவிட்டு டாக்டர் பவானியின் வீட்டுக்கு கிளம்பினார். பல மாதங்களுக்கு முன்பு தான் சொன்னதை நினைத்து கொண்டு. நாகராஜனின் வீடு நிசப்தமாக இருந்தது. அன்று தம்பதி இருவரும் ஏதோ சினிமாவுக்கு போயிருந்தார்கள். அதற்கு முன்பாக ஏகப்பட்ட தகராறுகள், சில்லறை சண்டைகள். மண்ணியை அழைத்து கொண்டு சினிமாவுக்கு போய்விட்டு வாயேன் அண்ணா என்று பவானி கோமதிக்காக பரிந்து பேசினாள். நீதான் போயேன் மன்னியை அழைத்து கொண்டு, நான் பிசினஸ் விஷயமாக ஒருத்தரை பார்க்க வேண்டும் என்றான் அவன். பவானி பக் என்று சிரித்தாள். நல்ல பிசினஸ், பணம் எதற்கா அண்ணா சம்பாதிப்பது? வாழ்க்கையை அனுபவிக்கத்தானே. நாகராஜன் தன் சுழல் நாற்காலியில் இப்படியும் அப்படியுமாக மூன்று முறைகள் சுழன்றான். இப்போது நாம் என்ன பணத்தை சம்பாதித்து அனுபவிக்காமல் தான் இருக்கிறோமா? மேலே மின்சார விசிறி சுழல்கிறது, கூடத்திலே ரேடியோ பாடுகிறது, ரெஃப்ரிஜிரேட்டர் வாங்கி போட்டிருக்கிறேன், வைர நெக்லஸ் வாங்கியிருக்கிறேன். ஆமாம், இத்தனையும் வைத்துக்கொண்டு சிறைவாசம் பண்ண சொல்கிறீர்களாக்கும். நாலு இடங்களுக்கு போய் வந்தால்தான் மனசுக்கு தெம்பு. எங்கே என்னை பார்த்து சொல்லுங்கள். பக்கத்தில் இருக்கிற வடபழனி ஆண்டவன் கோவில் ஒரு நாளாவது எதற்காவது போனதுண்டா? நீங்கள் திருவல்லிக்கேணியில் மெரினாவுக்கு ஒரு நாள் போயிருக்கிறீர்களா? ரெஃப்ரிஜிரேட்டரும் யாருக்கு வேண்டும் இங்கே என்று பேசினாள் கோமதி. நாகராஜன் சிரித்தான். அடடே, வக்கீல் வேதாந்தம் தன் பிராக்டிஸை விட்டுவிட்டாராம். அவருக்கு பதிலாக நீ போகிறாயா கோர்ட்டுக்கு? எல்லா வேலைகளுக்கும் தான் நீங்கள் போகலாமே இந்த காலத்தில் என்று கேட்டான். மறுபடியும் மனைவியிடம் அவன் பிடிவாதம் தோற்றது. அன்று அவர்கள் சுமதி பாலு இருவரையும் அழைத்து கொண்டு சினிமாவுக்கு போனார்கள். தெருவில் கார் வந்து நின்றது. ஸ்ரீதரன் இறங்கி உள்ளே வந்தார். கூடத்திலே பவானி மட்டும் உட்கார்ந்திருந்தாள். டாக்டரை பார்த்ததும் எழுந்து நின்று உள்ளே வரும்படி அழைத்தாள். ஸ்ரீதரன் உள்ளே வந்து சோஃபாவில் உட்கார்ந்து கொண்டார். சிறிது நேரம் வரையில் பேசாமல் இருந்துவிட்டு, எங்கே ஒருத்தரையும் வீட்டில் காணோம் என்றார். அண்ணாவும் மண்ணியும் குழந்தைகளை அழைத்து கொண்டு சினிமாவுக்கு போயிருக்கிறார்கள். பாலு எப்படி இருக்கிறான்? முன்னை போல் அவன் எங்கே எங்கள் வீட்டுக்கு அடிக்கடி வருவதில்லை, பெரியவனாகிவிட்டான் இல்லையா என்று விசாரித்தார் அவர். ஆமாம், அவன் பசுமலையில் இருந்தபோது என்னை என்ன பாடுபடுத்தி வைத்தான். சதா சண்டைதான். இப்பதான் ஒரு வருஷமா ரொம்பவும் சாதுவாக போய்விட்டான். படிப்பில் அக்கறை ஏற்பட்டிருக்கிறது. வயசாகி கொண்டு போகிறது பாருங்கள். இனிமேல் புத்திசாலியாக மாற வேண்டியதுதானே. பவானிக்கு டாக்டர் ஸ்ரீதரன் தன் மகனை புத்திசாலி என்று கூறியது ஆனந்தம் ஏற்பட்டது. பெயரும் புகழும் பெற்றுள்ள அவர் ஒரு குணவான். நல்ல வருமானமும் இஷ்டப்படி வாழ சுதந்திரமும் இருக்கும்போது டாக்டர் ஸ்ரீதரன் கட்டுப்பாட்டுடனே வாழ்ந்து வந்தார். எந்த பெண்ணையும் தாயாகவும் சகோதரியாகவும் காணும் பக்குவம் பக்குவமான மனநிலை அவருக்கு ஏற்பட்டிருந்தது. அப்படிப்பட்டவரின் வாயால் பாலுவை புத்திசாலி என்று அழைப்பது ஒரு ஆசி மாதிரி இருந்தது அவளுக்கு. கூடத்தில் மாட்டியிருந்த கடிகாரம் டிக் டிக் என்று சப்தித்துக் கொண்டிருந்தது. பவானி கையில் இருந்த புத்தகத்தை புரட்டி கொண்டே இருந்தாள். என்ன படித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? காரைக்கால் அம்மையாரின் சரித்திரம். பக்தியால் பரமனுடன் பேசி மாங்கனி பெற்றவளின் மனசை பற்றி பண்பை பற்றி வியந்து கொண்டே இருந்தேன். எனக்கு இந்த பையன் இராமல் இருந்தால் நான் எங்கேயாவது புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிருப்பேன். அவளுடைய நீல நிற விழிகள் ஹாலில் இருந்த புத்தர் சிலை மீது பதிந்திருந்தன.
அம்மா பவானி என்று அழைத்தார் டாக்டர் ஸ்ரீதரன். உங்களுடைய உயர்ந்த நோக்கங்களும் உன்னத லட்சியங்களும் போற்றப்பட வேண்டியவையே. இருந்தாலும் காரைக்கால் அம்மையாரை போல் பக்தி செலுத்தி அதற்கேற்ற முறையில் வாழ்க்கை முறையை வகுத்து கொள்வது இந்த காலத்தில் முடியாது. ஒரு இளம் பெண் அழகானவள், துணையற்றவள், ஒவ்வொரு ஊராக சென்று கொண்டிருந்தால் ஆபத்துக்கள் வருவது நிச்சயம். துணை இல்லாதவள் என்னும் போதே சமூகம் அவளை சாதாரணமாக பார்ப்பதில்லை, அனுதாபத்துடன் பார்க்கிறது, சுயநலத்துடன் பார்க்கிறது என்று கூட சொல்லலாம். ஆண்டவனிடம் செலுத்தும் பக்திக்கு சமமாக ஒன்று இருக்கிறது. நம்மால் முடிந்தவரை பிறருக்கு உதவிகள் புரிவது, பிறர் இன்னல்களை நம்முடையதாக பாவித்து அவர்களுக்கு சேவை புரிவது. இதிலே மனசுக்கு மகத்தான ஆறுதல் கிடைக்கும். அதற்கு உதாரணமாக நான் இருக்கிறேன். மனைவியை இழந்து பதினைந்து வருடங்கள் ஆகின்றன. இருந்தும் எனக்கு மனசிலே ஆறுதல் இருக்கிறது, வாழ்க்கையில் இன்பம் இருக்கிறது. காரணம், பிறருக்கு சேவை செய்வது என் வாழ்க்கையின் லட்சியமாக இருப்பதால் தான். பவானி பணிவுடன் எழுந்து நின்றாள். டாக்டர், அன்றொரு நாள் என்னிடம் ஏதோ பேச ஆசைப்படுவதாக கூறினீர்கள். அதைத்தான் கேட்க வந்தேன் அம்மா. நாகராஜனிடம் இதை பற்றி கேட்க இருந்தேன். அவர் ஊரிலேயே இருப்பதில்லை. ராதாவின் கல்யாணத்தை கல்யாணத்தன்று அவரை பார்த்தேன். மறுபடி பார்க்க முடியவில்லை. சுமதிக்கு ஜுரம் வந்தபோது நீங்கள் நர்ஸாக பணிபுரிந்தது என் மனதை விட்டு நீங்கவில்லை. தமையன் குழந்தையை காப்பாற்றி விட்டீர்கள். ஆனால் இம்மாதிரியான சேவைகளை பெற எத்தனையோ குழந்தைகள், பெரியவர்கள், தாய்மார்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஏன் நர்ஸ் தொழிலுக்கு படிக்கக்கூடாது? ஸ்ரீதரன் தாம் சொல்ல வந்ததை சொல்லிவிட்டார். பவானி கொஞ்ச நேரம் மௌனத்தில் ஆழ்ந்திருந்தாள். தமையனின் குலவிளக்கு அணையாமல் இருக்க வேண்டும் என்று அன்று நினைத்தாள் அவள். அம்மாதிரி எத்தனை குலவிளக்குகள், தாய்மார்கள், குடும்ப தலைவர்கள் ஆஸ்பத்திரியில் வியாதியுடன் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் உயிர் வாழ வேண்டும் என்ற ஆசையிலேயே நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு சேவை செய்வது எவ்வளவு மகத்தானது என்று சிந்தித்து பார்த்தாள் பவானி. டாக்டர், அண்ணாவிடம் கேட்டு சொல்கிறேன். அதற்கும் நீங்கள் தான் உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாள் அவள். டாக்டர் ஸ்ரீதரன் காரில் வீட்டுக்கு திரும்பும்போது மனநிறைவுடன் திரும்பினார். பவானியை பற்றி ஓர் உயர்ந்த எண்ணம் அவர் மனதில் ஏற்பட்டது. அத்தியாயம் இருபத்தி இரண்டு. ஆண்டவனின் குரல். டாக்டர் ஸ்ரீதரனின் யோசனையை பவானி தன் தமையனிடத்திலும் மன்னியிடத்திலும் தெரிவித்தாள். தனக்கும் அதில் ஆவல் இருப்பதாக சொன்னாள். இந்த விஷயத்தை பற்றி விசாரிக்க நாகராஜன் ஸ்ரீதரனின் வீட்டுக்கு சென்றார். அவளுடைய பணம் ஐந்தாயிரம் என்னிடம் இருந்தது. இப்போது அது பத்தாயிரமாக வளர்ந்திருக்கிறது. அதில் கிடைக்கும் வட்டியை கூட நான் அவளுக்காக செலவழிப்பதில்லை. எல்லா செலவுகளையும் நானே பார்த்து கொள்கிறேன். பாலுவின் படிப்பின் பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். அவள் வேலைக்கு போய்தான் ஆக வேண்டும் என்பதில்லை. எவ்வளவோ வசதிகளுடன் சந்தோஷமாக இருக்கலாம் என்றான் நாகராஜன். தமையனுடன் பவானியும் சென்றிருந்தாள். அண்ணா, உன்னுடன் இருப்பதில் எனக்கு எந்த விதமான குறையும் இல்லை. மற்ற பெண்களுக்கு குடும்பம், குழந்தைகள் என்றெல்லாம் கடமைகள், இன்பங்கள் இருக்கின்றன.
என்னுடைய மனசிலே சூன்யம் நிறைந்து போகாமல் இருக்கவே இப்படி என் பொழுதை கழிக்க விரும்புகிறேன் அண்ணா என்றாள் பவானி. நாகராஜன் எந்த விஷயத்திலுமே ஆழ்ந்து நோக்குபவன் அல்ல. ஆகவே தங்கையின் அபிப்பிராயத்தை ஆமோதித்தான். அடுத்த சில நாட்களில் பவானி நர்சுகள் கல்லூரிகளில் சேர்ந்தாள். முதல் நாள் அவள் கல்லூரியிலிருந்து திரும்பியதும் சுமதி அத்தையின் வரவை ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தாள். அவள் என்னென்ன புத்தகங்கள் படிக்கிறாள், நோட்டு புத்தகங்கள் எத்தனை வாங்கியிருக்கிறாள் என்று அறியும் ஆவலுடன் கூடத்தில் உட்கார்ந்திருந்தாள் அந்த பெண். அவள் எதிர்பார்த்தபடி பவானி தன் சுமை புத்தகங்களை தூக்கி கொண்டு வரவில்லை. அத்தை பெரிய வகுப்பிலே படித்தால் புத்தக சுமை குறைந்து போகுமா என்று விசாரித்தாள். ஏனம்மா இப்படி கேட்கிறாய்? தினம் இரண்டு மூன்று புத்தகங்கள் கொண்டு போனால் போதும். அவசியமானவற்றை நோட்டு புத்தகம் ஒன்றில் குறித்து கொண்டு வருவேன் என்றாள் பவானி சிரித்து கொண்டு. எனக்கு இருக்கும் புத்தகங்களை சுமந்து கொண்டு போயே என் முதுகு வளைந்து விட்டது அத்தை என்று கூறி முதுகை வளைத்து அவள் எதிரில் நடந்து காண்பித்தாள் சுமதி. கூடத்தில் இருந்தவர்கள் எல்லோரும் சிரித்தார்கள். கோமதி உள்ளே இருந்து பவானிக்கு சிற்றுண்டியும் காப்பியும் கொண்டு வந்து கொடுத்தாள். பவானி அந்த வீட்டுக்கு வந்த பிறகு கோமதியின் குணத்தில் பல மாறுதல்கள் ஏற்பட்டுவிட்டன. படிப்படியாக அவளிடம் இருந்த சோம்பல் நீங்கிவிட்டது. தான் ஒரு நோயாளி என்று சதா டாக்டரை கூப்பிட்டு கொண்டிருந்தவள் இப்பொழுது தெம்புடன் இருந்தாள். வீட்டில் ஓடி ஆடி வேலைகள் செய்வதால் உடலுக்கு தெம்பும் உள்ளத்துக்கு மகிழ்ச்சியும் ஏற்படுவதை உணர்ந்தாள். பவானிக்கு மன்னியின் திறமையை பார்க்கும்போது சந்தோஷமாகவும் திருப்தியாகவும் இருந்தது. சிற்றுண்டி சாப்பிட்டுவிட்டு முடித்து பிறகு உடை மாற்றிக்கொண்டு கொல்லையில் மலர்ந்திருந்த மலர்களை மாலையாக தொடுத்து படங்களுக்கு போட்டாள் பவானி. அவள் உள்ளத்திலே உவகையும் களிப்பும் நிரம்பியிருந்தன. கண்ணை மூடிக்கொண்டு தன் இஷ்ட தெய்வமாகிய நடராஜ பெருமானின் படத்தின் முன்பு கரங்குவித்து நின்றிருந்தாள் பவானி. அமைதி நிலவும் அப்பெருமானின் முகத்தில் இருக்கும் புன்னகை கவனித்தாள் ஒரு வினாடி. கண்களை திறந்து டாக்டர் ஸ்ரீதரனுக்கு அந்த அமைதியும் கருணையும் இருப்பதாக அவள் மனதுக்கு தோன்றியது. அம்மா பவானி என்று அவர் அழைத்த குரலில் ஆண்டவனின் குரலும் கேட்டது அன்று. தான் நம்பியிருக்கும் நடராஜன் தான் தன்னை இந்த தொழில் செய்யும்படி பணித்திருக்கிறான் என்று பவானிக்கு தோன்றியது. டாக்டர் ஸ்ரீதரனை பற்றி அவள் மனதில் உயர்தரமான எண்ணம் எழுந்தது. அவ்வெண்ணம் தன்னை ஈன்ற அன்னையிடத்திலும் தந்தையிடத்திலும் காட்ட வேண்டிய பக்தியை விட ஒரு படி உயர்வாக தோற்றமளித்தது. அந்த புனிதமான எண்ணம் எழும்பும் இன்பத்தில் லயித்திருந்தாள் பவானி. அத்தியாயம் இருபத்தி மூன்று. பெண்மையின் பலகீனம். ஸ்ரீதரனின் மனசில் கெட்டவை நிற்பதில்லை, நல்லவைகளை நிலைத்து நின்று உருவாகி பயன்பெற்று நிலவும். மூர்த்தியை பற்றி அவர் மனசில் ஒன்றுமே இல்லை. தங்கையின் கணவன் நல்லவனா அல்லது கெட்டவனா என்பது ஒன்றும் அவருக்கு விளங்கவில்லை. அதை பற்றி அவர் அக்கறை காட்டும்படி ராதாவும் நடந்து கொள்ளவில்லை.
கணவனும் மனைவியும் ஒற்றுமையாக இருக்கிறார்கள், அவ்வளவுதான் நமக்கு வேண்டியது என்று இருந்துவிட்டார். மூர்த்திக்கு என்ன சம்பளம் வருகிறது, அதை அவன் எப்படி செலவழிக்கிறான் என்றெல்லாம் அவர் ஏன் ஆராயப் போகிறார்? தங்கைக்கு வேண்டிய புடவைகள் இதர சாமான்களை ஜெயஸ்ரீக்கு வாங்கும் போது வாங்கி தந்து விடுவார். சில சமயங்களில் அவர்களே வாங்கி வந்து பில்லை மட்டும் அவர் மேஜைக்கு அனுப்பிவிடுவதும் உண்டு. டாக்டர் காமாட்சியிடமும் அவர் இதை பற்றி பெருமையாக சொல்லிக் கொண்டார். என் எதிரில் ராதா அவள் கணவனுடன் பேசியே பார்த்ததில்லை. இருவரும் வெட்கப்பட்டு கொண்டு என் என்னை கண்டதும் விலகி போய் விடுகிறார்கள் என்றார். அப்படியா? கல்யாணத்துக்கு முன்பு ரொம்பவும் நெருங்கி பழகியவர்களாயிற்றே, இப்படி இருப்பது அதிசயம்தான் என்றாள் காமாட்சி. இந்த விஷயத்தை அவள் தன் தகப்பனாரிடம் கூறிய போது அவர் ஆச்சரியம் அடையவில்லை. என்னவோ அந்த பிள்ளையிடம் எனக்கு நம்பிக்கை இல்லை என்று அசுவாரஸ்யமாக பதிலளித்தார். சுவாமிநாதனுக்கு மட்டும் மனசிலே ஏதோ ஒரு சந்தேகம் சூழ்ந்து கொண்டிருந்தது. பல இரவுகள் மாடியில் ராதா மெதுவாக விசும்பும் குரல் அவர் கேட்டிருக்கிறார். அவளுடைய கண்கள் சிவந்து முகம் வீங்கி இருந்ததையும் அவர் பார்த்தார். ஏனம்மா உடம்பு சரியில்லையா என்று கூட விசாரித்தார். ஆமாம், நேற்றிலிருந்து ஜலதோஷம் என்றாள் ராதா. ஏதாவது மருந்து சாப்பிடேன். சாப்பிட்டேன். அண்ணாவின் அலமாரியில் திறந்து எடுத்து காலையிலேயே சாப்பிட்டு விட்டேன். அவள் எதுவுமே சாப்பிடவில்லை என்பது அவருக்கு தெரியும். தினம் மூன்று வேளைகள் தலைவாரி பின்னிக் கொள்கிறவள் சேர்ந்தாற் போல இரண்டு நாட்கள் தலைவாரி கொள்ளவே இல்லை. இன்று வெள்ளிக்கிழமை, தலையை பின்னி பூ வைத்துக் கொள்ளம்மா என்று சுவாமிநாதன் புஷ்பசரத்தை எடுத்து வந்து அவளிடம் கொடுத்தார். அதை மேஜை மீது வைத்துவிட்டு கவனியாதவள் போல் இருந்தாள் ராதா. தன்னை அலங்கரித்துக் கொள்வதிலும் விதவிதமாக உடுத்திக் கொள்வதிலும் விருப்பமுடைய ராதா இப்படி எதிலும் பற்றில்லாமல் இருப்பது வேதனையாக இருந்தது. குறுகிய காலத்தில் ராதாவின் போக்கில் பெருத்த மாறுதல் ஏற்பட்டிருந்தது. வெளியில் எதையும் சொல்லாமல் உள்ளுக்குள்ளேயே குமைந்து கொண்டிருந்தாள் அவள். ஒரு தினம் வீட்டில் யாரும் இல்லாத சமயத்தில் மூர்த்தியிடம் அவள், நீங்கள் இப்படியே இருந்தால் எப்படி என்று கேட்டே விட்டாள். நான் எப்படி இருக்கிறேன் என்று அலட்சியமாக கேட்டான் மூர்த்தி. நமக்கு கல்யாணமாகி இரண்டு வருஷங்கள் ஆகின்றன. ஒரு நாளாவது உங்கள் சம்பாத்தியத்திலிருந்து எனக்கு ஒரு புடவை வாங்கி தந்திருக்கிறீர்களா? ஓஹ், இதுக்கென்ன பிரமாதம், வாங்கினால் போச்சு. நீ என்னை கேட்கவில்லை, நானும் வாங்கி தரவில்லை. அப்படியானால் எங்கோ இருப்பவர்களுக்கு எல்லாம் பணம் அனுப்புகிறீரே, அவர்கள் கேட்டு வாங்கிக் கொள்வார்கள் போல இருக்கிறது என்று ராதா நினைத்து கொண்டாள். பேசாமல் நிற்கும் மனைவியை பார்த்தான் மூர்த்தி. பரிவோடு அவள் அருகில் வந்து நின்று, ராதா, எனக்கு ஆபீஸில் ஒரு தொல்லை ஏற்பட்டிருக்கிறது. வெளியூர் போய் வரும்போது ஆபீஸ் கணக்குகளில் பிசகு நேர்ந்து விட்டது. அதை சரி கட்டுவதற்கு பணம் வேண்டும் என்று கேட்டான். அண்ணாவை கேட்க போ சொல்கிறீர்களா? அது மட்டும் என்னால் முடியாது. தேவையானால் என் நகைகளின் ஏதாவது கொடுக்கிறேன். உன்னுடைய நகையா? மூர்த்தி சிறிது நேரம் யோசிப்பவன் போல் தயங்கினான்.
வேதனை படர்ந்து இருக்கும் அவன் முகத்தை பார்த்த ராதா தன்னுடைய பீரோவை திறந்து முத்தும் கெம்பும் பதித்த மாலை ஒன்றை எடுத்து வந்து அவன் கையில் கொடுத்தாள். தயவு செய்து இதை சென்னையில் விற்காதீர்கள். அடுத்த தடவை நீங்கள் வெளியூர் போகும்போது விற்றுவிடுங்கள் என்றாள். மூர்த்தி மகிழ்ச்சியோடு அதை பெற்றுக்கொண்டான். பெண்களுக்கே உரித்தான பலகீனம், அதாவது கணவன் ஆபத்தில் இருக்கிறான் என்பதை அறிந்ததும் ஏற்படும் தாராளம் படித்த பெண்ணாகிய ராதாவுக்கும் உண்டாயிற்று. நாலு பேர்களுக்கு வெளியில் தெரியாமல் தன்னுடைய குற்றங்களை மறைத்துவிட வேண்டும் என்கிற ஆவலால் உந்தப்பட்டு குற்றங்களை மேலும் செய்ய தூண்டுவதும் ஒரு பலகீனம்தான். கணவன் உண்மையிலேயே ஆபத்தில் சிக்கிக் கொண்டிருக்கிறானா? இந்த தவறு ஏதேச்சையாக ஏற்பட்டதா? வேண்டுமென்று செய்ததா? இதற்கெல்லாம் பெண்கள் யோசிக்க மாட்டார்கள். உன் கணவன் அயோக்கியன் என்று யாராவது சொன்னாலும் பொறுக்க மாட்டார்கள். ஏதோ ஒரு பக்தி, உயர்ந்த பண்பு அவர்களை ஆட்டிக்கொண்டிருப்பதால் தான் அவர்கள் இவ்வளவு தியாகிகளாக இருக்க வேண்டும். ஒரு தடவை நகையை கொடுத்து பழக்கம் ஏற்படுத்திய பிறகு அதே வாடிக்கையாக போய்விட்டது. அவளை கேட்காமலேயே நகையை எடுத்து போனான் மூர்த்தி. பண்டிகை பருவங்களில் எங்கே போனாலும் அவள் முன் முன்பே அதிகமாக நகை போட்டுக் கொள்ள மாட்டாள். ஆகவே இதை பற்றி யாருமே கவனிக்கவில்லை. கணவனுடைய நடத்தை தெரிந்த பிறகு அந்த உள்ளத்தில் அபரீதமான கசப்பு அவளிடத்தில் வளர்ந்து வந்தது. இருவரும் பேசுவது கூட நின்று போயிற்று. ஒரு தினம் ராதா வெளியே செல்வதற்காக ஆடை அணி அணிகலன்கள் அணிந்து கொள்ள தன் பீரோவை திறந்தாள். நகைப்பெட்டியை திறந்தபோது அதனுள் இருந்த ஒரு ஜோடி வைர வளையல்களை காணவில்லை. இந்த வளையல்கள் அவளுடையவை அல்ல. கல்யாணத்தன்று ஸ்ரீதரன் அவளுக்கு கொடுத்தார். ராதா, இவை நம் தாயினுடையவை. அவள் முகம் உனக்கு தெரியாது. ஆகவே அவள் ஞாபகமாக வைத்துக்கொள் என்றார். முகூர்த்தத்தன்று மாலை அவள் ரிசப்ஷனுக்கு கிளம்பும் போது அவள் கையில் வளையல் பெட்டியை கொடுத்து கொண்டேன். இந்த புராதான சொத்துதான் இப்போது மாயமாக மறைந்துவிட்டது. ராதாவின் உடல் உயர்த்தது. பரபரக்க பீரோ பூராவும் தேடினாள். அங்கிருந்த மேஜை பூராவும் குடைந்தாள். கணவனின் நிஜார் பைகளில் பார்த்தாள். அவனுடைய கோட்டு பைகளில் தேடினாள். ஆனால் அவள் தேடிய வஸ்து அகப்படாமல் வேறொரு வஸ்து அகப்பட்டது. அது ஒரு கடிதம். ஆங்கிலத்தில் முத்து முத்தான கையெழுத்துகளில் ஒரு பெண் மூர்த்திக்கு கடிதம் எழுதியிருந்தாள். அதில் மூர்த்தி நான்கைந்து மாதங்களுக்கு முன்பு வந்து போனவன் அவளை வந்து மணப்பதாக கூறி சென்றதாகவும் இதுவரையில் தகவல் தெரியாமல் போகவே காரியாலய விலாசத்திற்கு அவள் கடிதம் எழுதுவதாகவும் விரைவில் பம்பாய் வரும்படியும் அந்த பெண் எழுதியிருந்தாள். இல்லாவிடில் சீக்கிரமே தான் சென்னை வருவதை குறிப்பிட்டு இருந்தாள். பெண்ணின் பெயர் தமயந்தி என்றிருந்தது. இக்கடிதத்தை ராதா பார்ப்பதற்கு முதல் நாள் அவள் அணிந்து சென்றிருந்த கோட்டுப்பையில் ஒரு இன்சூரன்ஸ் ரசீது காணப்பட்டது. தமயந்தி பெயருக்கு ஐநூறு ரூபாய்கள் அனுப்பியிருந்தான் மூர்த்தி. கடிதம் அதற்கு பத்து தினங்கள் முந்தி தேதியுடன் வந்திருந்தது.
ராதாவின் கண்கள் கண்ணீரை பெருக்கவில்லை. காய்ப்பு காய்த்து போனா தசை மாதிரி அவள் நெஞ்சம் காய்த்து விட்டது. யோசித்தபடியே வெகுநேரம் உட்கார்ந்திருந்தாள் அவள். எவனை உயர்ந்தவன், அன்பு நிறைந்தவன் என்று நம்பி ஏமாந்து தன் உள்ளத்தை அர்ப்பணித்து ம மணந்தாளோ அவன் அவள் கணவன், கயவன், ஸ்ரீலோலன், அதற்காக இழிவான செயலில் இறங்குபவன் என்பதை அவள் உணர்ந்த போது ராதா விவரிக்க முடியாத துக்கத்தில் ஆழ்ந்து போனாள். சற்று முன் கல்லாக உட்கார்ந்திருந்தவளின் கண்களிலிருந்து அருவியைப் போல் கண்ணீர் பெருகிக் கொண்டே இருந்தது. அத்தியாயம் இருபத்தி நான்கு. உண்மை சொரூபம். தெருவிளக்குகள் எல்லாம் பளிச்சென்று எரிந்தன. மாடியில் இருந்த வராந்தாக்களில் விளக்குகளை போட்டுவிட்டு ராமையா ராதாவின் அறைக்குள் எட்டி பார்த்தான். பித்து பிடித்தவள் போல உட்கார்ந்திருக்கும் அவளை பார்த்துவிட்டு, அம்மா, இருட்டிலே உட்கார்ந்து இருக்கிறீர்களே, விளக்கு போடலீங்களா? நான் போடட்டுமா என்று கேட்டான். வேண்டாம் ராமையா, எனக்கு தலைவலி, வேண்டும் பொழுது நான் விளக்கை போட்டுக் கொள்கிறேன், நீ போ என்றாள் ராதா. தன்னை ஒருவாறு சுதாரித்து கொண்டு அவன் சென்றதும் அவசரமாக ஸ்நான அறைக்குள் சென்று முகம் கழுவி தலைவாரி பின்னிக் கொண்டாள். மனசில் புதைந்து கிடந்த துக்கங்களை வெளிக்கு காட்டிக் கொள்ளாமல் மாடியிலிருந்து கீழே இறங்கி வந்தாள். ராதாவை சற்று நேரம் காணவில்லை என்றால் தேடிக்கொண்டு வரும் சுவாமிநாதன் அன்று மத்தியானத்திலிருந்து மாடி பக்கமே வரவில்லை. நேராக சமையல் கட்டுக்கு சென்று பார்த்தாள் ராதா. அங்கே சாப்பிடும் கூடத்தில் இருந்த பெஞ்சில் அந்த கிழவர் படுத்திருந்தார். சாயங்கால வேளைகளில் திருநீறு அணிந்து கடவுளை துதிக்கும் அவர் அன்று படுத்து கிடந்தது ராதாவுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அருகில் சென்று குனிந்து பார்த்துவிட்டு மாமா என்று அழைத்தவாறு அவர் நெற்றியில் கை வைத்து பார்த்தாள். ஜுரம் ஏதும் இருப்பதாக தெரியவில்லை. நினைவே இல்லாமல் படுத்திருந்தார் அவர். திடீர் திடீர் என்று அவர் படுத்துக்கொள்வதும் சரிவர சாப்பிடாமல் இருந்ததும் ராதாவுக்கு நினைவுக்கு வந்தது. அவசரமாக போனை எடுத்து ஸ்ரீதரனின் மருத்துவ சாலைக்கு போன் செய்தாள். சிறிது நேரத்திற்கெல்லாம் டாக்டர் வந்து பார்த்தார். சுவாமிநாதனை பரிசோதித்துவிட்டு அவருக்கு இரத்த அழுத்த வியாதி ஏற்பட்டிருக்கிறது என்றும் நல்ல ஓய்வு எடுக்க வேண்டும் என்றும் அபிப்பிராயப்பட்டார். அன்றுதான் ராதாவுக்கு குடும்பம் என்றால் என்ன என்பது புரிந்தது. அடுப்பங்கரையில் பாதி சமையல் அப்படியே கிடந்தது. உள்ளே சென்ற ராதா பிரமித்து நின்றாள். ஒரு வழியாக சமையலை முடித்து பாலை காய்ச்சி வைப்பதற்குள் அவளுக்கு திணறிவிட்டது. சூடான பாலை டம்ளரில் எடுத்து வந்து சுவாமிநாதன் அருகில் வந்தாள். அவர் அப்பொழுதுதான் கண் விழித்திருந்தார். அருகில் வந்து நிற்கும் ராதாவை பார்த்தார் அவர். என்னம்மா இது என்று கேட்டுக்கொண்டே மெல்ல எழுந்தார். ராதா அவர் அருகில் உட்கார்ந்தாள். ஒன்றுமில்லை, இந்த பாலை சாப்பிடுங்கள். நீங்கள் எழுந்திருந்து ஒன்றும் செய்ய வேண்டாம். நீயாகவே எல்லா வேலைகளையும் செய்தாயா? உனக்கு பழக்கமே இல்லையே அம்மா. பழக்கப்படுத்தி கொண்டால் வருகிறது. ராதாவா இப்படி பேசுகிறாள் என்று வியந்தார் அவர். இதற்குள் டாக்டர் ஸ்ரீதரன் அங்கு வந்தார். அடுத்த நாளிலிருந்து வேறு ஒருவர் வீட்டுக்கு வருவதாகவும் எல்லா வேலைகளையும் அவரே செய்து விடுவார் என்றும் சுவாமிநாதன் மேற்பார்வை பார்த்து கொண்டிருந்தால் போதும் என்றும் தெரிவித்தார். சுவாமிநாதன் அந்த குடும்பத்தினரின் அன்பை கண்டு வியந்தார். தம்மிடம் அவர்கள் கொண்டிருக்கும் அன்பின் ஆழத்தை பற்றி நினைத்து கொண்டே மெய்மறந்திருந்தார் அவர். அன்றிரவு எட்டு மணிக்கு மூர்த்தி காரியாலயத்தில் இருந்து வீடு திரும்பினான். மாடிக்கு சென்று அவசரமாக தன் பெட்டியில் துணிகளை எடுத்து வைத்துக் கொண்டான்.
முகம் கழுவி தலைவாரி மறுபடியும் உடுத்தி கொண்ட போது ராதா மாடிக்கு வந்தாள். கணவன் எங்கோ போவதற்கு தயார் செய்து கொண்டிருப்பதை பார்த்ததும், எங்கே புறப்பட்டிருக்கிறீர்கள் என்று கேட்டாள். கல்கத்தாவுக்கு போகிறேன் என்றான் மூர்த்தி. என்ன விஷயம்? காலையில் என்னிடம் சொல்லவே இல்லையே. உன்னிடம் சொல்லிவிட்டுதான் நான் எதையும் செய்ய வேண்டுமா? அப்படி சொல்லவில்லையே. எனக்கும் தெரிந்த சில காரியங்களை நீங்கள் செய்யலாமே. அப்படி உனக்கு தெரியாமல் என்ன செய்து விட்டேனாம்? ராதாவுக்கு ஆத்திரம் பொங்கிக் கொண்டு வந்தது. நீங்கள் என்று தடுமாறினாள் சிறிது நேரம். சொல்லேன், நீ படித்தவள், என் தயவு உனக்கு எதற்கு? உன்னை வைத்து காப்பாற்ற நிறைய சம்பாதிக்கும் உன் தமையன் இருக்கிறார். உன்னிடம் அன்பு செலுத்த இந்த சுவாமிநாதன் வேறு இருக்கிறார். யார் இருந்தால் எனக்கு என்ன புரோஜனம்? ஒழுங்காக இருக்க வேண்டியவர் சரியாக இருப்பதுதான் எனக்கு முக்கியம். சுற்றி வளைத்து பேசுகிறாயா ராதா? சொல்ல வந்ததை சொல்லிவிடு என்று சொல்லியவாறு மூர்த்தி அங்கிருந்து சோஃபாவில் உட்கார்ந்தான். ராதாவுக்கு துணிச்சல் ஏற்பட்டது. என்னுடைய வைர வளையலை காணோம். மத்தியானம் பூராவும் தேடினேன். இந்த நகை குடும்ப சொத்து. அண்ணா அதை எனக்கு கொடுக்க இஷ்டமில்லை என்றால் ஜெயஸ்ரீக்கு கொடுத்திருக்கலாம். அவர் அப்படி செய்யாமல் எனக்கு கொடுத்தார். அதை இழக்க நான் சம்மதிக்கப்படவில்லை. மூர்த்தி திகைத்து நின்றான். சட்டென்று தன் பெட்டியை திறந்து கத்தை கத்தையாக கட்டி வைக்கப்பட்டிருந்த ரூபாய் நோட்டுகளை எடுத்து வெளியே எறிந்தான். உன் வைர வளையல்களை விற்ற பணம்தான் இது. இந்தா, இதை எடுத்து போய் மறுபடியும் நீ வைர வளையல் வாங்கிக் கொள்ளலாம் என்று கூறியவாறு கையில் ஒரு சிறு பெட்டியுடன் வீட்டை விட்டு புறப்பட்டான் மூர்த்தி. மாடியின் பின்புறமாக இறங்கி அவன் வேகமாக சென்று மற்றொரு கேட் வழியாக வெளியே செல்வதை கவனித்தாள் ராதா. கீழே கிடந்த ரூபாய் நோட்டுகளை எடுத்து அவசரமாக எண்ணி பார்த்தாள் அவள். மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் இருந்தன. இந்த நகை குறைந்தது ஐயாயிரம் பெறுமே. புதிதாக வாங்க போனால் மேலேயே ஆகலாம். மூர்த்தி தன் கையில் கை செலவுக்கு சில நூறுகளை வைத்து கொண்டுதான் பாக்கியை வீசியெறிந்து விட்டு போயிருக்க வேண்டும் என்று ஊகித்தாள் அவள். மிச்ச பணமாவது மிகுந்ததே என்றுதான் அவள் நினைத்தாள். எந்த தமயந்தியோ ரோகிணியோ அடைந்துவிட்டு போகட்டும் என்று தியாகம் புரிய அவள் சித்தமாக இல்லை. நோட்டுகளை எடுத்து பீரோவில் வைத்து பூட்டினாள். சுவாமிநாதன் எப்படி இருக்கிறார் என்று பார்த்து வர அவள் கீழே வந்தபோது அவர் நிம்மதியாக அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தார். ஜெயஸ்ரீக்கும் ஸ்ரீதரனுக்கும் உணவு பரிமாறிவிட்டு ராதாதான் சாப்பிடாமலேயே மாடிக்கு சென்றாள். மாடி வராந்தாவில் ஸ்ரீதரன் அவளை பார்த்து, ராதா, உன் புருஷன் இன்னும் வீட்டுக்கு வரவில்லையா? சற்று முன் உன் அறையில் பேச்சுக்குரல் கேட்டதே, வந்து விட்டான் என்றல்லவா நினைத்தேன் என்று கேட்டார். வந்திருந்தார் அண்ணா. அவசரமாக வெளியூருக்கு போக வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு உடனே புறப்பட்டு போய்விட்டார். சாப்பிட்டானா? இல்லை, பசிக்கவில்லை என்று சொன்னார். ராதா வெகு சாமர்த்தியமாக நடந்தவற்றை மறைத்து கூறினாள். அதற்கு மேல் ஸ்ரீதரன் பேச்சை வளர்த்தவில்லை.
தன் அறைக்குள் சென்ற ராதா சிறிது நேரம் மேஜை அருகில் உட்கார்ந்து ஏதோ புத்தகங்களை புரட்டி கொண்டிருந்தாள். அவளுக்கு எதுவுமே செய்ய தோன்றவில்லை. கணவன் வெளியே கோபமாக சென்றபோது அவள் அதை பொருட்படுத்தவில்லை. அவன் சென்ற பிறகுதான் தான் செய்த தவறை உணர்ந்தாள். கோபத்தினால் அவன் ஏதாவது இசைக்கேடாக நடந்து கொண்டானால் என்ன பண்ணுவது என்று பயந்தாள் ராதா. அங்கிருந்து எழுந்து சென்று பீரோவை திறந்து பார்த்தாள். அவள் வைத்த இடத்திலேயே அந்த ரூபாய் நோட்டுகள் காணப்பட்டன. பெரியவர்கள் எவ்வளவோ ஆசையுடன் சிரமப்பட்டு செய்த வளையல்களை ஒரு நொடியில் விற்றதுமல்லாமல் வேண்டுமானால் வளையல்களை திரும்பவும் வாங்கிக்கொள் என்று வீராப்பு பேச்சு வேற அவருக்கு வேண்டியிருக்கிறதா என்று யோசித்தாள். இப்படி பரவலாக எண்ணமிட்டு கொண்டே அன்றிரவை கழித்தாள். அத்தியாயம் இருபத்தைந்து. பொம்மை குதிரை. மனிதனை விருத்தாபியம் அணுகும்போது அவன் பால்யத்தில் எப்படியெல்லாம் இருந்தான் என்பதை சிந்தித்து பார்த்து கொள்கிறான். சிறு பிராயத்தில் அவன் விளையாடிய விளையாட்டுக்கள், பிறகு அவன் கல்வி பயின்று மணம் புரிந்து கொண்டு இல்லறம் நடத்தியது, மக்களை பெற்று வளர்த்தது யாவும் ஒன்றன் பின் ஒன்றாக அவன் நினைவுக்கு வருகின்றன. தன் மனசிலே இருப்பதை யாரிடமாவது கூறி ஆறுதல் பெற விரும்புகிறான். வக்கீல் வேதாந்தம் எழுபது வயசை எட்டி பிடித்து கொண்டிருந்தார். அதிகமாக வெளியே போவதில்லை. சட்ட புஸ்தகங்களும் அந்த தொழிலும் அவருக்கு அலுத்து போய் நான்கைந்து வருடங்கள் ஆயின. எதிலும் ஒரு சலிப்பு. உலகத்தில் வாழ்ந்ததும் இந்த வாழ்க்கையின் தாம் செய்ய வேண்டிய முக்கியமான கடமை ஒன்றை தவறவிட்டுவிட்ட மனப்பான்மை யாவும் அவரிடம் காணப்பட்டன. டாக்டர் காமாட்சி உற்சாகமாத்தான் இருந்தாள். தொழில் முறையில் அவள் பெயர் மிகவும் பிரபலமாக இருந்தது. ஏற்கனவே தகப்பனாரின் சொத்து ஏகப்பட்டது இருந்தது. அத்துடன் அவளுக்கே வருமானம் அதிகமாக வர ஆரம்பித்தது. ஏழைகளுக்கு இலவசமாக வைத்தியம் செய்தாள். இந்த சேவையிலேயே அவள் மனம் இன்பத்தையும் அமைதியும் அடைந்திருந்தது. ஆனால் ஒன்றை ஒன்று அவள் மனதை வருத்தி கொண்டிருந்தது. தள்ளாத கிழவரான தன் தகப்பனார் இப்படி ஒண்டிக்கட்டையாக இவ்வளவு பெரிய வீட்டில் உட்கார்ந்து பொழுதை கழிக்கும்படி ஆகிவிட்டதே என்ற வருத்தம் அவளுக்கு ஏற்பட்டது. இந்த வயசிலே பேரன்களும் பேத்திகளும் இந்த வீட்டில் விளையாடி அவர்களுடன் இன்பமாக பொழுதை கழிக்க வேண்டியவர் இப்படி நடமாடும் பொம்மையாக அவர் வாழ்க்கை அமைந்து விட்டதே என்று அவள் வருந்தினாள். தனக்கு ஒழிவு ஏற்படும் போதெல்லாம் தகப்பனாரின் அருகிலேயே இருந்து வேடிக்கையாக பேசி அவருக்கு ஆனந்தமூட்டுவாள். ஒரு தினம் காமாட்சி வெளியில் இருந்து வரும்போது ஒரு குதிரை பொம்மை வாங்கி வந்தாள். காரை விட்டு அவள் இறங்குவதை வேதாந்தம் தாழ்வாரத்தில் நின்று கவனித்தார். ஒரு கையில் குதிரை பொம்மையை எடுத்து வந்து கூடத்தில் வைத்து, அப்பா இங்கே பாருங்கள், இது எப்படியெல்லாம் ஆடுகிறது என்று அவரை அழைத்து காண்பித்தாள். வேதாந்தம் அவளை குதிரை அவளையும் குதிரையையும் மாறி மாறி பார்த்தார். அவர் மனதை வேதனை பிழிந்து எடுத்தது. இப்படியெல்லாம் நாலு குழந்தைகளை பெற்றெடுத்து விளையாட்டு பொம்மைகள் வாங்கி கொடுத்து மகிழ வேண்டிய பெண் அல்லவா இவள்? பாவி, அவள் வாழ்க்கையை நான் எப்படி பாழாக்கி விட்டேன் என்று இப்படி போய் என்று இடிந்து போய் கூடத்தில் இருந்த நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டார் அவர். என்னப்பா பேச மாட்டேன் என்கிறீர்கள் என்று ஒரு குழந்தை போல கேட்டாள் காமாட்சி, குதிரையை இப்படியும் அப்படியும் மாட்டிக்கொண்டே. யாருக்காக அம்மா இதை வாங்கி வந்திருக்கிறாய்? நமக்கு தான் இருக்கட்டுமே, நாலு நாளுக்கு வைத்து கொண்டிருப்பது, அப்புறம் எங்கள் ஆஸ்பத்திரியில் குழந்தைகள் விடுதிக்கு கொடுத்து விடுகிறேன்.
தகப்பனாரை இப்படியெல்லாம் மகிழ்விக்க வேண்டும் என்று மகள் ஆசைப்பட்டாள். பெண்ணின் மனசிலே இப்படியெல்லாம் ஆசைகள் எழுகின்றனவே, இந்த ஆசைகளை அவள் எப்படி நிறைவேற்றிக் கொள்ள முடியும் என்று தகப்பனார் மனதுக்குள் குமைந்தார். அந்த குதிரை கூடத்திலேயே ஐந்தாறு நாள் கிடந்தது. ஒரு தினம் காமாட்சி அதை எடுத்து தன் கார் டிரைவரின் குழந்தையிடம் கொடுத்து விட்டாள். என்னம்மா இது, பொம்மையை வாங்கி வந்தாய், ஏன் இப்படி கொடுத்து விட்டாய் என்று கேட்டார் வேதாந்தம். எந்தெந்த பொருள் எங்கே இருக்க வேண்டுமோ அங்கே இருந்தால்தான் அதன் தரம் உயரும் அப்பா. நான் என்ன விளையாட்டு குழந்தையா? எனக்கென்ன குழந்தைகள் இருந்து பாழாய் போகிறது என்கிற வருத்தம் அவள் குரலில் தொனித்த மாதிரி இருந்தது அவருக்கு. மகா பாவி நான் என்று தமக்குள்ளேயே மருகினார் அந்த கிழவர். தகப்பனாரின் மனதில் தன்னை பற்றி ஏதோ ஒரு போராட்டம் நடக்கிறது என்பதை காமாட்சி அறியவே இல்லை. எப்பொழுதும் போலவே அவள் தன் அலுவல்களில் ஈடுபட்டிருந்தாள். ஒரு தினம் பிற்பகல் சுமார் மூன்று மணிக்கு மேல் டாக்டர் ஸ்ரீதரன் அவர்கள் வீட்டுக்கு வந்தார். அவருடன் ஜெயஸ்ரீயும் வந்திருந்தாள். கூடத்திலே உட்கார்ந்திருந்த வேதாந்தம் சிறிது நேரம் ஜெயஸ்ரீயை உற்று பார்த்து கொண்டிருந்தார். உங்கள் பெண்ணா என்று கேட்டார் அவர் டாக்டர் பார்த்து. ஆமாம், ஜெயஸ்ரீதான். உங்களுக்கு அடையாளம் தெரியவில்லையா? நன்றாக வளர்ந்திருக்கிறாள் என்று சொல்லிக்கொண்டே, ஏமா இந்த தாத்தாவை உனக்கு தெரியுமா என்று கேட்டார். தெரியாமல் என்ன அப்பா, வக்கீல் தாத்தா தானே. நாலைந்து வருஷங்களுக்கு முன்னே எனக்கு இவர் லேடி பொம்மை வாங்கி தரவில்லையா? இதை என் இன்னமும் வைத்திருக்கிறேனே என்றாள் ஜெயஸ்ரீ. காமாட்சி இவர்களின் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்தவள் எழுந்து உள்ளே போனாள். அழகிய குழந்தை பொம்மை ஒன்றை எடுத்து வந்தாள். இந்தா அம்மா, இதை வைத்துக்கொள் என்று கூறி ஜெயஸ்ரீயிடம் கொடுத்தாள் அதை. ஜெயஸ்ரீக்கு தயக்கமாக இருந்தது. பொம்மை வைத்துக் கொண்டு விளையாடும் வயசெல்லாம் தாண்டி விட்டதே, இது எதற்கு நமக்கு என்று அவள் யோசித்து கொண்டு சற்று தயக்கத்துடன் கை நீட்டினாள் பொம்மையை வாங்க. வேதாந்தம் அதை பார்த்து கொண்டே உட்கார்ந்திருந்தார். பிறகு டாக்டரிடம் டாக்டரின் பக்கம் திரும்பி, டாக்டர், காமாட்சிக்கு ஆறு மாசங்களாக ஒரு பைத்தியம். விளையாட்டு பொம்மைகள், சிறு கார்கள், குழந்தை சைக்கிள் என்று இப்படி வாங்கி வருகிறாள். இரண்டு மூன்று நாட்கள் வீட்டில் வைத்துக் கொண்டிருந்து விட்டு பிறகு தனக்கு தோன்றியவர்களுக்கு அவற்றை கொடுத்து விடுகிறாள். அவளுடைய இந்த போக்கு எனக்கு புரியவில்லை. காமாட்சி தகப்பனார் கூறியதை கேட்டபடி முறுவலித்துக் கொண்டே நின்றாள். டாக்டர் ஸ்ரீதரன் இதற்கு பதிலளித்தார். மனிதனுடைய மனம், சிந்தனை எல்லாம் ஒரே மாதிரி இருப்பதில்லை. அவ்வப்போது மாறிக்கொண்டே இருக்கும். எனக்கு தெரிந்த நண்பர் ஒருவர் இருந்தார். பல ரக சீட்டுக்கட்டுகளை வாங்கி மேஜை மீது வைத்திருப்பார். அப்படி அவருக்கு சீட்டாட்டம் நன்றாக தெரியும் என்றோ அதில் விருப்பம் கொண்டவர் என்றோ கூற முடியாது. யாராவது குழந்தைகள் வந்து கேட்டாலும் கொடுத்து விடுவார். எதற்கு வாங்குகிறார், எதற்கு கொடுக்கிறார் என்பது பலருக்கு புரியாது. இப்படி ஒரு போக்கு என்றார். வேதாந்தம் தலையை ஆட்டிக்கொண்டு உட்கார்ந்திருந்தார்.
தொடரும். இனி வரும் அத்தியாயங்களில் சந்திப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் விபி.